வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் 95. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அல்லது யாவர்க்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய்க் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆருமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அல்லது யாவர்க்கும் தோன்றாது சத்தியம். தொல்லை பெருநிலம் சூகரமாய்க் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆருமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அல்லது, யான் தான் என்னும் இரண்டு சொற்களும் நம்மிடம் இருந்து இல்லாமற் போனாலன்றி யாவர்க்கும் தோன்றாது. அத்துவித முக்தி, அதாவது முக்தி என்பது எவருக்குமே தோன்றாது. சத்தியம், இது சத்தியமான உண்மை. யான் எனது தான் தன்னுடைய என்ற எண்ணங்களை நம்மிடமிருந்து போக்கினால் அல்லது அத்துவித முக்தி எவருக்குமே தோன்றாது என்பது சத்தியமான உண்மை. முத்தி என்பது வீடு வேறு. சிப்பிக்குள் விழுந்த நீர் இறுகி முத்தாவது போல உடலுக்குள் புகுந்த உயிர் முத்தாகி ஒளிர்வதே முக்தியாகும். நமது பிறப்பின் பயனும் இதுவே ஆகும். தொல்லை பெருநிலம், பழமையான இந்த பெரிய பூமியை சூகரமாய் கீன்றான் மருகன். சூகரம் என்பது வராகத்தை குறிக்கிறது. பழமையான இந்த பூமியை வராகமாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகனும் முருகன் திருமுருகப் பெருமானும் கிருபாகரன் கருணைக்கு உறைவிடமான கிருபாகரனது கேள்வியினால் சான்று, உபதேச கேள்வியினால் சாட்சி. ஆறுமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞானவெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது அத்துவித முத்தியாகும். பழமை பொருந்திய பெரிய பூமியை வராகமாய் உருவெடுத்து பிளந்தவராகிய திருமாலின் திருமருகரும் திருமுருகப் பெருமானும் கருணைக்கு உறைவிடமான கிருபாகரது உபதேச கேள்வியினால் சாட்சி ஒருவரும் இல்லாத ஒப்பற்ற ஞானவெளியில் திருமுருகப் பெருமானின் திருவருளால் வந்து கூடுவது முத்தி. அத்தகைய முக்தி அடைய யான் எனது என்ற எண்ணங்களை தவிர்த்து முருகப்பெருமானின் பாதங்களில் சரணடைவோம். யான் தான் எனும் சொல்லிரண்டும் கெட்டால் அல்லது யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் தொல்லை பெருநிலம் சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்று ஆறுமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. சான்று ஆறுமற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே.
யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அல்லது யாவருக்கும் தோன்றாது சத்தியம் தொல்லைப் பெருநிலம் சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினால் சான்றாரு மற்ற தனி வெளிக்கே வந்து சந்திப்பதே. சான்றாரு மற்ற தனி வெளிக்கே வந்து சந்திப்பதே.